வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இது உங்களுக்காக தென்றலில் மிதந்து வந்து உங்கள் உள்ளத்தை மெருகூட்டி அழுத்தி தடவி செல்லும் ஓர் அழகான கவிதை வரிகள் உங்களுக்காக. இதோ அந்த கவிதை. நின்மதியின் நிழல். நின்மதியின் நிழல். ஒரு வார்த்தை நான் கேட்டேன், மௌனமாய் பதில் தந்தாய். ஒரு பார்வை நான் பார்த்தேன், புன்னகையாய் நீ மலர்ந்தாய். இருள் நிறைந்த இவ்வுலகில் ஒளியை நான் தேடவில்லை, ஒளியாக நீ இருந்தாய். கேள்விகளை நான் கேட்டேன், கவிதைகளாய் நீ பொழிந்தாய். இவள் யாரென்று என் மனம் என்னுக்குள் தேடியது. சிந்தனையின் ஒளி என்றாய், சிறகின் வழி என்றாய், என் கண்களின் விழி என்றாய், காலங்களின் தோழி என்றாய், இறைவனின் இணை என்றாய், என் வாழ்வின் துணை என்றாய், நின்மதியின் நிழல் என்றாய், என் நின்மதியின் நிழல் என்றாய். ஒரு வார்த்தை நான் கேட்டேன், மௌனமாய் பதில் தந்தாய். ஒரு பார்வை நான் பார்த்தேன், புன்னகையாய் நீ மலர்ந்தாய். இருள் நிறைந்த இவ்வுலகில் ஒளியை நான் தேடவில்லை, ஏன் ஒளியாக நீ இருந்தாய். கேள்விகளை நான் கேட்டேன், கவிதைகளாய் நீ பொழிந்தாய். இவள் யார் என்று என் மனம் என்னுக்குள் தேடியது. சிந்தனையின் ஒளி என்றாய், சிந்தனையின் ஒளி என்றாய், சிறகினின் வழி என்றாய், என் கண்களின் விழி என்றாய், காலங்களின் தோழி என்றாய், இறைவனின் இணை என்றாய், என் வாழ்வின் துணை என்றாய், நின்மதியின் நிழல் என்றாய், என் நின்மதியின் நிழல் என்றாய். நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்கள் நண்பிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.